ராமகிருஷ்ண பரமஹம்சர் படிக்கவில்லை. அவர் அந்த சமாதி பாவத்தை வாழ்க்கை முழுவதும் அடைந்திருக்கிறார். ஒரு ஏழை பிராமணனுக்கு மகனாக பிறந்தவர் அவர். அதற்கு பிறகு அவருடைய அண்ணன் ராமச்சந்திரன், ராம்குமார் மகோபாத்தியாயா அவங்க அண்ணனுடைய பெயர். அவர் இங்கிருந்து கல்கத்தாவிலே போய், அவருக்கு சமஸ்கிருதம் தெரியும், ஒரு சின்ன சமஸ்கிருத பள்ளி வைக்கிறார். அதில் வருமானம் போதவில்லை என்பதற்காக புரோகித தொழில் செய்கிறார். வீடுகளுக்கு புரோகிதம் செய்வதற்கு போவார். இந்த பையன் பரமஹம்சர் படிக்கவே இல்லை என்கிற பொழுது பதினேழு வயது வரையிலும் படிப்பில் நாட்டம் செலுத்தாத ராமகிருஷ்ண பரமஹம்சரை அண்ணன் அழைத்துக் கொள்கிறார். அங்கே போன இந்த பையனிடம் நீ படி என்கிறார். இவருக்கு படிப்பில் நாட்டம் வரவில்லை. அண்ணனிடமே சொல்கிறார், என்ன படிப்பு? சோறும் அரிசியும் வாழைக்காயும் தருவது படிப்பு, அந்த படிப்பை படிக்க நான் வரவில்லை என்கிறார். சரி, நீ புரோகிதம் செய் என்கிறார். அந்த அண்ணன் புரோகிதம் செய்கிறார். இவர் அவருக்கு உதவியாக இருக்கிறார். ஒரு புரோகிதர். நீங்கள் ஒன்று யோசிக்க வேண்டும், பரமஹம்சரிடமிருந்து எதை நாம் பெறுவது? எளிய நிலையிலே இருந்துதான் சரித்திரம் படைக்கிற சாதனையாளனாக வர முடியும். நம்ம நான் ரொம்ப ஏழையாக பிறந்து விட்டேன், நான் எப்படி பெரிய அளவுக்கு சாதிப்பது என்று ஒருவனும் சிந்திக்க கூடாது. பரமஹம்சரை பாருங்க, ஒரு ஏழை பிராமணன் செய்தது புரோகிதம் வேலை. பிறகு அங்கிருந்து ஒரு நாலு ஐந்து கிலோமீட்டர் ஐந்து மைல் தூரம் இருக்கும் கல்கத்தாவிலே இருந்து இந்த தட்சிணேஸ்வரம். அந்த தட்சிணேஸ்வரத்தில் ஒரு காளி கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அதை கட்டியவர் பேரு ராசமணி. அந்த ராசமணி ஒரு பெரிய ஜமீன்தாரிணி. அந்த அம்மையார் படகில் கங்கையில் காசி வரை சென்று காசியில் போய் இறைவனை தரிசிக்க வேண்டும் என்று புறப்படுகிற பொழுது இந்த தட்சிணேஸ்வரம் பகுதி அருகே வருகிற நிலையில் அந்த அம்மையாருக்குள்ளே ஒரு எண்ணம் கண்விழிக்கிறது. நீ எதற்காக காசிக்கு போகிறாய்? காசியில் இருக்கும் இறைவனையும் இறைவியையும் இந்த இடத்திலேயே நீ ஏன் ஒரு ஆலயத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது? நீ இங்கே ஒரு ஆலயத்தை அமைத்தால் காசிக்கு சென்று பக்தர்கள் அடையக்கூடிய பெரும் பேறு அனைத்தையும் இங்கேயே பெற்றுவிட முடியும் என்று ஒரு உள்ளுணர்ச்சி.
உள்ளுணர்ச்சி அவளுக்கு உருவானது. கடவுள் சொல்வது போல உடனே பெரும் பொருள் செலவு செய்து அந்த தட்சிணேஸ்வரத்தில் ஒரு பிரம்மாண்டமான காளி கோவிலை கட்டுகிறார். காளிக்கென்று ஒரு கருவறை, ஈசனுக்கென்று ஒரு கருவறை, ராதாகிருஷ்ணனுக்கென்று ஒரு கருவறை அமைத்து அழகான கோயில் கட்டினார். அந்த கோயிலின் முதல் அர்ச்சகராக போய் அமர்ந்தவர் பரமஹம்சருடைய அண்ணன். அந்த அண்ணன் போன பொழுது அவருக்கு துணையாக போனவர் இவர். ஒரு இருபது ஆண்டு கால முப்பது ஆண்டுகளாவது பரமஹம்சர் முதலில் போய் ஒரு அறைக்குள்ள ஒடுங்கினாரே அர்ச்சகராக உதவி செய்ய, அந்த அறைதான் முப்பது ஆண்டுகள் அவர் காசிப்பூரில் வந்து பிறகு மரணத்தை சந்திக்கிற வரையில் அந்த காளி கோயில் பக்கத்தில் அங்கேதான் இருந்தார். ஏழு ரூபாய் அவருக்கு ஊதியம், மாத ஊதியம் வெறும் ஏழு ரூபாய். செய்ய வேண்டிய பணி அர்ச்சகர் பணி. ஒரு கோவில் என்றால் ஆகம சாத்திரங்களின் விதிப்படி அந்த அர்ச்சகர் எல்லா நியம நிஷ்டைகள் மாறாமல் பூஜை செய்ய வேண்டும். ஆனால் எந்த அர்ச்சகரும் இப்படி செய்திருக்க முடியாது என்று நினைக்கிறார் போன்று புதிது புதிதாய் இறைவனிடம் அர்ச்சனை செய்த முதல் மனிதர் பரமஹம்சர். பரமஹம்சருக்குத்தான் எந்த ஆகமமும் தெரியாது, எந்த சாஸ்திரமும் தெரியாது. ஆனால் இறை உணர்வை தவிர வேறு எதுவுமே அவருடைய சிந்தனையில் கிடையாது. இறைவன் எத்தனை சாத்திரங்களை படித்தாய் என்று பார்த்துவிட்டு உங்களிடம் வருவதில்லை. எத்தனை சாத்திரம் படித்தாய், எத்தனை தோத்திரம் உனக்கு தெரியும், எத்தனை வேதங்களை படித்தாய் பார்ப்பதில்லை. நீங்கள் பெரிய புராணத்திலேயே கண்ணப்ப நாயனார் புராணத்தை பாருங்கள். சிவகோசாச்சாரியார் பல்லாண்டு காலம் அந்த மலையில் கானகம் சூழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்திற்கு இதற்காக மலை மீது ஒவ்வொரு நாளும் நடந்து வந்து அவர் அந்த நியமம் தவறாமல் அந்த சிவனுக்குரிய பூஜைகளை செய்துவிட்டு மலையிலே இருந்து இறங்கி வீட்டிற்கு போனார். பல்லாண்டு காலம் அந்த பணியில் இருந்தார். பரம்பொருள் அவனை திரும்பி பார்க்கவில்லையே. ஆறே நாள் கண்ணப்பன் இந்த எந்த நியமமும் அவனுக்கு தெரியாது, எந்த ஆகம விதியும் அவனுக்கு தெரியாது. ஐயோ, இந்த காட்டில் தன்னன் தனியாக அவன் இறைவன் என்பது கூட தெரியாது, அவன் பரம்பொருள் என்பதும் தெரியாது. அந்த பரம்பொருளிடம் பக்தி செலுத்தினால் நாம் முக்தி அடைவோம் என்பது கூட தெரியாது. ஆனால் அவன் பார்க்கிறான், அங்கே கல்லாக அவனுக்கு அது தெரியவில்லை.
ஒரு வடிவம் அங்கே தனியாக இருக்கிறது. இதற்கு பசிக்காதா? பசி எடுத்தால் அதற்கு சோறு போடுவதற்கு யார் இருக்கிறார்கள் என்று துடிக்கிறான், ஓடுகிறான். பன்றி இறைச்சியை கொண்டு வருகிறான். அதுவும் தண்ணீர் வேண்டுமே தாகம் எடுத்தால். ஒரு கையில் பன்றி இறைச்சியை வைத்துக்கொண்டு தாகத்திற்கு தண்ணீரை எடுப்பதற்கு என்ன வழி? ஆற்று நீரை வாயிலை பிடித்து வாயிலிருந்து எச்சில் நீரை அந்த சிவலிங்கத்தின் மீது உமிழ்கிறான். தான் கொண்டு வந்த அந்த இறைச்சியை வைக்கிறான். அவனுக்கு இறைவன் தரிசனம் தருகிறான். அது போய் பேசினால் பிறகு பெரிய புராண விரிவுரை ஆகிவிடும். இதில் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், வேதா வேதாங்கமங்களை முழுவதையும், வேதங்களை வேதாகமங்களை எல்லாம் படித்து கரைத்து குடித்து நியமம் தவறாமல் பூஜை செய்த சிவகோசாருக்கு இறைவன் வந்து நிற்கவில்லை. சிவாச்சாரியருக்கு எதுவுமே தெரியாத ஒரு பாமரன், அன்பு அன்பு, அடுத்த உயிர் துடிக்கிறது என்று நினைத்து ஏற்பட்ட ஒரு உருக்கம், அந்த உருக்கத்தை உருவாக்கிய இரக்கம், அதன் மூலம் பல்கி பெருகிய கருணை, அந்த கருணையை கடவுள் பார்த்தான். உடனே அவன் கண் முன்னால் வந்து நிற்கிறான். அதுதான் இங்கே ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த விதமான சடங்குகளையும் தேடவில்லை. அவர் என்ன செய்வார்? அவர் அந்த கடவுள் பராசக்தியை பார்க்கிற பொழுது தன் தாயை பார்ப்பது போல் பார்க்கிறார். அந்த கடவுளை அவர் தாயாக பார்க்க. நீங்கள் எல்லாவற்றையும் நான் சொல்வதை விட்டுவிட்டாலும் நான் ரெண்டு செய்திகளை சொல்வதற்கு தான் இன்று பரமஹம்சரை கையில் எடுத்திருக்கிறேன். பெண்ணை பரமஹம்சர் எப்படி பார்த்தார், ரொம்ப முக்கியமானது. பரமஹம்சர் வாழ்விலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியம். பிறப்பு தொட்டு இறப்பு வரையில் பரமஹம்சர் இங்கே உட்கார்ந்திருந்தார், அங்கே பேசினார், அங்கே சாப்பிட்டார், அங்கே தூங்கினார் என்று சொல்வதற்காக நான் வரவில்லை. ரெண்டு செய்திகள் முக்கியமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பரமஹம்சர் தெய்வத்துக்கு முன்னால் உட்கார்ந்து எந்த அர்ச்சகரும் செய்யாத வேலையெல்லாம் செய்கிறார். நிவேதன பொருளை எடுத்து ஊட்டுகிறார். அம்மா சாப்பிடு, நீ என்ன அடம் பிடிக்கிறாய், சாப்பிடு, கொஞ்சுகிறார், ஊட்டுகிறார். அதற்கு எந்த அர்ச்சகராவது அதுவரை செய்திருப்பாரா? ஊட்டுகிறார். அந்த இறைவியின் சேலையின் தலைப்பை பிடித்து கொண்டு விளையாடுகிறார். தாயினுடைய முந்தானையை பிடித்து கொண்டு சின்ன குழந்தை சுற்றி சுற்றி வரும் அல்லவா, அதுபோல இறைவிக்கு சாத்தப்பட்டிருக்கிற அந்த சேலை, அந்த சேலையினுடைய முந்தானை தலைப்பை பிடித்து கொண்டு விளையாடுகிறார். இதை விட கொடுமை, அந்த இறைவியை மஞ்சத்திலே கண்ணுறங்க வைக்கிற பள்ளி படுக்கை இருக்கிறதே, பக்கத்திலே போய் படுத்துக் கொள்கிறார். தாயின் பக்கத்தில் குழந்தை படுத்துக் கொண்டிருப்பதாக ஒரு பாவனை. தெய்வத்தை தாயாக அவர் உற்று பார்க்கிறார். அதை வெறும் கல்லாக பார்க்கவில்லை. கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும் என்று அற்புதமாக எழுதினான் கண்ணதாசன். அது கல்லா தெய்வமா என்பது அது அல்ல, உன் கண்ணில் இருக்கிறது. அது கல்லா அது தெய்வமா என்பது ஒரு கல்லாக பரமஹம்சருக்கு தெரியவில்லை. தாய் என்னை படைத்தளித்த தெய்வம். எனவே அந்த தெய்வத்தை அவர் தாயாக பாவிக்கிறார். அந்த தாயிடம் ஒரு பிள்ளை எப்படி இருக்குமோ அப்படி இருக்கிறார். கொஞ்சுகிறார், கெஞ்சுகிறார், ஆனந்த கூத்தாடுகிறார், கட்டி அணைக்கிறார், அதனோடே படுத்துக் கொள்கிறார். இதையெல்லாம் பார்த்த மற்றவர்கள், ஒரு பைத்தியக்காரன் இங்கே வந்து சேர்ந்திருக்கிறான், சித்த சுவாதீனம் இல்லாதவன் வந்திருக்கிறான். எனவே உடனே அவரை பற்றி ஒரு புகார் ராசமணிக்கு போனது. ராசமணி ஒரு நாள் இதை பார்ப்பதற்கு வருகிறார். ராசமணி தான் இந்த கோயிலை கட்டியவர். இவர் பரமஹம்சர் நன்றாக பாடுவார். அவராகவே பக்தி பாடல்களை பாடுவார். அவர் முன்னோர்கள் பாடிய பாடல்களை கேட்ட கேள்வி ஞானத்தை வைத்துக்கொண்டு பாடுவார். இப்பொழுது பூஜை நடக்கிற நேரம் ஜமீன்தாரணி வந்து அமர்ந்திருக்கிறார். கோயிலையே நிர்மாணித்தவர் அவர். அவர்தான் பராமரிக்கிறார். அவர்தான் இவருக்கு மாதம் ஏழு ரூபாய் கொடுக்கிறார். அவர்தான் இவர் தங்குவதற்கு எல்லா வசதியும் செய்து கொடுத்திருக்கிறார். அவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இறைவனை பற்றி இறைவியை பற்றி பாடுங்கள் என்கிறார். இவர் பாடுகிறார். பாடிக்கொண்டே இருந்தவர் திடீரென்று எழுந்து நின்றார். அப்படி உட்கார்ந்து கொண்டிருந்த அந்த ராசமணியிடம் போய் நின்று ஓங்கி ஒரு அறை விட்டார் அவருடைய கன்னத்தில். திணறி போய்விட்டார் அந்த பெண்மணி. என்ன இவன் பைத்தியக்காரனா? உடனே அடித்து விட்டு சொல்லு, இங்கேயுமா உனக்கு அந்த சிந்தனை என்று சொல்லி அறைந்தார். அந்த நேரத்தில் அவர் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்த வழக்கு சம்பந்தமாக அவர் சிந்தித்தபடி உட்கார்ந்திருக்கிறார். கோவிலுக்குள்ளே வந்து இறைவனுக்கு முன்னாலே அமர்ந்தும் நீ நீதிமன்றத்தை நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்றால் உன் மனம் இங்கே பொருந்தவில்லை. யோகம் என்பதற்கு நான் இதே இடத்தில் முன்பு சொல்லியிருக்கிறேன், ஜென் கதை வரை சொல்லியிருக்கிறேன் எல்லாமே. யோகம் என்றால் தமிழில் பொருந்துதல் என்று பொருள். பொருந்துதல், எந்த நேரத்தில் எதை செய்கிறாயோ அதுவாகவே மாறிவிடுவதற்கு பெயர்தான் யோகம்.
இங்கே நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்றால் முழுக்க முழுக்க உங்கள் சிந்தனை நான் என்ன சொல்கிறேன் என்பதை கேட்பதில் மட்டுமே தான் இருக்க வேண்டும். இங்கே உட்கார்ந்து கொண்டே பையன் வந்திருப்பானா, டியூஷன் போய்விட்டு கணவர் வந்து சேர்ந்திருப்பாரா, சாப்பாடு எடுத்து வைத்தோமா, அது ஃப்ரிட்ஜில் வைத்தோமா வெளியே வைத்தோமா என்று யோசித்து கொண்டு கேட்டால் நீங்கள் யோகம் இல்லை, ஓங்கி ஒரு அறை கொடுக்க வேண்டியது தான். அதனால் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் இப்படி ஓங்கி ஒரு அறை கொடுத்ததும் அந்த பெண்மணி அதிர்ந்து போனார். ஆனால் இவர் சொன்னார், ஏ இங்கேயும் அந்த சிந்தனையா என்றவுடன் ஆடிப்போனார். அப்பொழுது அவர் யோசிக்கிறார், இவன் சாதாரண புரோகிதன் இல்லை என்று அவர் ஒரு முடிவுக்கு வந்து அவருடைய பாணியில் அவர் பூஜை செய்யட்டும் என்று அனுமதித்து விடுகிறார். அவருடைய மருமகனுக்கு இந்த புகார் போகிறது. அவர் ஒரு நாள் வருகிறார். அவர் பார்க்கிறார், அங்கேயே இருந்து இவர் எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார் என்று பார்த்த பொழுது அவருக்கு தெரிகிறது, இவன் சாதாரண புரோகிதன் இல்லை. ஒரு முறை அவர் உட்கார்ந்து கொண்டு தூரத்திலிருந்து பார்க்கிறார். பரமஹம்சர் இப்படியும் அப்படியும் அந்த காளி கோயிலுக்கு முன்னால் உலவுகிறார். ஒரு முறை அப்படி அவர் நடந்து செல்கிற பொழுது காளியாக, திரும்பி வருகிற பொழுது சிவனாக மாறி மாறி தோற்றம் தருவதை தன்னுடைய ஊனக் கண்களாலேயே பார்த்து உள்ளம் உருகி விடுகிறார் அந்த மதுரநாதர். மதுர் பாபு என்று அவரை அன்போடு அழைப்பார்கள். அவர்தான் இந்த ராசமணியின் மருமகன். அவருக்கு பரமஹம்சருடைய பெருமை மிக தெளிவாக புரிந்து விடுகிறது. நண்பர்களே, இந்த பரமஹம்சர் வாழ்க்கை முழுவதும் அவர் என்ன செய்தார் என்பதுதான் முக்கியம். பெண்களை பொறுத்தவரையில் முதலில் ஒன்று சொல்கிறேன். இவர் சித்தப்பிரமை இல்லாதவர் என்பது போல எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்து மனக்கொதிப்பு அடங்குவதற்கு இடமாற்றம் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து மீண்டும் அவர் பிறந்த அந்த கிராமத்திற்கே அனுப்பிவிடுகிறார்கள். அவர் பிறந்த கிராமத்திற்கு வந்து சேர்கிறார். தாயும் தந்தையும் பார்க்கிறார். இப்பொழுது கூட வழக்கத்திலே உண்டு, ஒருவன் சித்த சுவாதீனம் இல்லாதவனாக இருக்கிறான் வைத்துக் கொள்ளுங்களேன், பார்ப்பதற்கு பைத்தியம் மாதிரியே பாவனைகளோடு இருந்தால் உடனே ஒரு பெண்மணி சொல்லுவார், என்ன இப்படியே வச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணுறது, எவ்வளவோ வைத்தியம் பார்த்தாச்சு, இப்படியே தானே, பேசாமல் ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க. அந்த பெண்ணுக்கு பைத்தியம் பிடிக்கிறதுக்கு வழி சொல்கிறா, வேற ஒன்றும் இல்லை. பேசாமல் ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க, தானே தெளிவாயிடுறான். ஆஹா, இந்த வைத்தியம் இவ்வளவு நாளாக நமக்கு தெரியாமல் போய்விட்டதே. உடனே இது பெண் பார்க்க புறப்பட்டு. இவருக்கும் அதே தான் நடந்தது.
திருமணம் செய்து வைத்து விட்டால் இவனுடைய சித்தம் தெளிந்துவிடும். தந்தையும் தாயும் புறப்படுகிறார்கள் ஒருவரிடமாக. இவர்கள் போய் ஒரு பெண்ணை பார்ப்பதற்கு முன்பே மாப்பிள்ளை பைத்தியம் என்ற செய்தி முதலில் போய் சேர்ந்து விடுகிறது. யாரும் பெண் கொடுப்பதாக இல்லை. ராமகிருஷ்ணரே சொல்கிறார். அவர் பெயர் கதாதரர். அவருடைய இயற்பெயர் பெற்றோர் வைத்தது கதாதரர், விஷ்ணுவினுடைய பெயர் அது. கதாதரன் சொல்கிறார், எதற்காக அங்குமிங்குமாக பெண்ணை தேடி அலைகிறீர்கள்? நான் சொல்லுகிற இடத்தில் ஒருத்தி இருக்கிறாள், அவள் எனக்காகவே இருக்கிறாள், அவளை போய் பாருங்கள். ஜெயராம்பாடியில் இருக்கிறாள். உடனே ஜெயராம்பாடியில் இவர் சொன்ன இடத்தில் போய் பார்த்தால் அங்கே ஆறு வயது சிறுமி, அவள்தான் சாரதா. இவருக்கு அப்பொழுது இருபத்தி மூன்று வயது, பதினேழு வயது இருவருக்கும் இடைவெளி. அப்பொழுது பால்ய திருமணம் என்பது ரொம்ப சாதாரணமானது. ஏன் பால்ய விவாகம் நடத்தப்பட்டது என்பதற்கு நியாயம் சொன்னவர்களும் உண்டு. நம்முடைய முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை. பருவம் எய்துவதற்கு முன்பே ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைப்பதில் ஆழ்ந்த அர்த்தம் இருக்கிறது என்று அப்பொழுது சொன்னார்கள். நீங்கள் பால்ய விவாகத்திற்கு எதிராக வெள்ளையர் காலத்தில் தடை சட்டம் கொண்டு வருகிற பொழுது கடுமையாக எதிர்த்தார். திலகரே எதிர்த்தார். அவ்வளவு பெரிய விடுதலை போராட்ட வீரர் திலகரே இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த சீர்திருத்தத்தை. அதற்கு அவர்கள் என்ன காரணம் சொன்னார்கள் தெரியுமா? ஒரு பெண் எவ்வளவு கற்பார்ந்தவர்களாக கற்பார்ந்தவளாக சலனமற்ற உள்ளத்தோடு இருக்கிறாளோ அதை பொறுத்துத்தான் அந்த குடும்பம் சிறப்பாக அமையும். எனவே இந்த பெண் பருவம் எய்துவதற்கு முன்பே இவன்தான் உன் ஆள், இவன்தான் உன் நாயகன் என்று அவனிடம் கைப்பிடித்து விட்டு விட்டுவிட்டால் அவனை தவிர வேறு எந்த ஆணையும் அவள் திரும்பி பார்ப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. சலனப்படுவதற்கு இடமில்லை. அது முதல் காரணம். இரண்டாவது, ஒரு பெண்ணை ஒரு கணவன், நீங்கள் திருமணம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. உண்மையிலேயே பெண் மக்களை நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். இப்பொழுது நீங்கள் இருக்கிறீர்கள், திருமணம் நடக்கிறது, உங்களுடைய அப்பா உங்களோடு இருப்பார், உங்களுடைய அம்மா உங்களோடு இருப்பார், உங்களுடைய அண்ணன் உங்களோடு இருப்பார். இப்பொழுது யாரும் இருப்பதில்லை, அது வேறு கதை. உங்களுடைய தம்பியும் உங்களோடு இருப்பார். நீங்கள் பிறந்து வளர்ந்து வாழுகிற குடும்பத்தில் நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் உங்களை கரம் பிடிக்கிற அந்த பெண் அவள் தந்தையை விட்டு வர வேண்டும், தாயை விட்டு வர வேண்டும், உடன் பிறந்தவர்களை விட்டு வர வேண்டும், குடும்பத்தை விட்டு வர வேண்டும், அனைத்து உறவுகளையும் விட்டு வர வேண்டும், அவள் இருந்த ஊரை விட்டு வர வேண்டும், ஊரை விட வேண்டும், உறவை விட வேண்டும்.
பெற்றவர்களை விட வேண்டும். அத்தனையும் விட்டுவிட்டு ஒரு இடத்தில் வேர் பிடித்து வளர்ந்த மரத்தை வேரோடு பறித்தெடுத்து இன்னொரு இடத்தில் புதிய நிலத்தில் கொண்டு போய் வைப்பதற்கு சமம் அது. அந்த இடத்தில் அந்த பெண்ணை கொண்டு போய் நீங்கள் நிறுத்துகிறீர்கள். இன்றும் நடக்கிறது அல்லவா அது? ஆனால் அப்பொழுது ஏன் அவர்கள் சொன்னார்கள், இப்படி வேரோடு பறித்து கொண்டு வரக்கூடிய இந்த பிள்ளை இங்கிருக்கக்கூடிய உறவுகளை புரிந்து கொண்டு, இங்கிருக்கிற குடும்பத்தின் தன்மையை அறிந்து கொண்டு, இதனோடு சேர்ந்து தன்னை இணைத்து பிணைத்து வாழ்வதற்காக சின்னஞ்சிறு பருவத்திலிருந்தே நாங்கள் அந்த குடும்பத்தோடு ஒரு ஏற்பாடு செய்கிறோம். இதுதான் பால்ய விவாகத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மை என்று அவர்கள் சொன்னார். ஆனால் இதன் மூலம் என்ன ஆனது? எட்டு வயதில் திருமணம் நடக்கிறது, பத்து வயதில் தாலி அறுக்கிறது. காரணம், எட்டு வயது குழந்தையை பத்து வயது பையன் கல்யாணம் செய்கிறான். அவன் பத்து வயதில் படித்துறையிலே போய் விளையாடுவான், கால் தடுக்கி தண்ணீரிலே விழுவான், அவன் கதை முடியும். இவள் பூ பெய்தவே இல்லை. உடனே அவளுக்கு நீ இனிமேல் பூ வைக்கக்கூடாது, நீ மொட்டை அடிக்க வேண்டும், நீ வெள்ளாடை உடுத்த வேண்டும், நீ தனியாக பாய் போட்டு படுக்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை! அந்த கொடுமைகளையெல்லாம் யோசிக்க வேண்டும். ஆனால் அந்த காலத்தில் இது வழக்கமாக இருந்ததனால் ஆறு வயது சாரதையை இவர் காட்டியதும் போய் பெற்றோர் பார்க்கிறார்கள், என்ன நம்முடைய பிள்ளை இந்த இடத்திற்கு அனுப்பியிருக்கிறானே, வெறும் ஆறு வயது தான் ஆகிறது, திருமணம் செய்ய ஒப்ப ஒப்புக்கொள்வார்களா? சந்தேகத்தோடு தான் பெற்றோர்கள் பேசுகிறார்கள். அவர்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறார்கள். திருமணம் நடக்கிறது. அப்படி என்றால் பரமஹம்சர் இது ஏற்கனவே திருமணங்கள் நிச்சய சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டன என்று சொல்வதைப் போல பரமஹம்சருக்கு தெரிகிறது, உள்ளுணர்ச்சி சொல்கிறது, இவள்தான் உன் மனைவி, உனக்காக காத்திருப்பவள் இவள். உடனே திருமணம் நடக்கிறது. அவளுக்கு ஆறு வயது. நன்றாக மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இவருக்கு இருபத்தி மூன்று வயது. இடைப்பட்ட பதினெட்டாவது வயதில்தான் அவள் பரமஹம்சர் இருக்கிற காளி கோவிலுக்கு வந்து சேர்கிறாள். இடைப்பட்ட பனிரெண்டு ஆண்டுகளில் ரெண்டே ரெண்டு முறைதான் இவர் பிறந்த கிராமத்திற்கு இவரை வந்து அவள் பார்த்திருக்கிறாள். ரெண்டு முறை பன்னிரண்டு ஆண்டுகளில்.